வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, மருத்துவ குணமுள்ள வல்லாரக்கீரையை வச்சு சூப்பரான ரெசிபி தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். இந்த வல்லாரக்கீரையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணம் இருக்குது. உடம்புக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க இப்போ இந்த கீரையை போய் பறிச்சுட்டு வந்துடலாம். இப்போ அம்மா வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா வல்லாரக்கீரை வந்து அம்மா நிறைய வந்து வச்சுருக்குறாங்க, கொல்லையிலே இருக்குது. நம்ம ஃப்ரெஷ்ஷாக போய் பறிச்சுட்டு வந்துடலாம். இங்கே பாருங்க, வல்லாரக்கீரை வந்து எவ்வளோ வந்து இருக்குதுன்னு, எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
இது எல்லாமே இந்த கீரை தானம்மா?
ஆமாம், எவ்வளோ இருக்கு பார்த்தியா?
ம்.
நம்ம வந்து ஒரு செடி வச்சாலே போதும், அது நிறைய படர்ந்து வரும்.
எந்த விளையாட சரிப்பா?
இந்த இருக்குல்ல வல்லார செடி,
அவன் என்ன கேட்குறான் தெரியுதா இல்லையாம்மா? எந்த வல்லாரத்தை?
வல்லார இல்ல வல்லார ஆத்தா அந்த மாதிரி நட்டு வச்சிருக்கீங்கல்ல, இந்த செடி தான் இப்போ நம்ம வந்து பறிக்கணும்.
யாட்ட
இது வந்து நம்ம பறிச்சு சுண்டி சாப்பிடுவோம். இது வந்து என்ன செடின்னு தெரில, அம்மா வந்து ஊனி வச்சிருக்கிறாங்க. இது வந்து இன்னும் பிடிக்கல.
நாங்கள் நேற்று இளநீ பறிக்க வரப்போ எல்லாத்தையும் போட்டு மிதிச்சு விட்டோம்.
அப்படியா?
ஆமாம்மா.
பறிப்போமாப்பு?
என்னது?
சிவனேஷ் மாமா வேற வந்தாங்களாம்மா, எல்லாம் பின்னாடியே ஓட்டோமா, அப்போ போட்டு மிதிச்சிட்டோம்.
ம் ம் இது வந்து பறிக்கணும் இலையா இலையா
எல்லாம் படிக்கிறாத்தா
பறி, நீனும் பறி, கீரை பறி.
இந்த அத்தை பறிக்கிறாங்களே அது மாதிரி பறிக்கணும்.
இந்த மாதிரி பறிக்கணும்.
இவன் பறிக்கிறத பார்ப்போம். பறிடா. ம், பறிக்கிறானே.
சூப்பரா பறிக்கிறியே.
இந்த மாதிரி
பறிச்சு அத்தைகிட்ட கூட.
ம்
அத்தனா இந்த மாதிரி தான் பறிக்கணும்.
ம், காட்டுங்கம்மா. சூப்பராக இருக்கு,
அதே பத்தியா?
அழகா இருக்குமா.
மேலால பறிக்காதப்பு, செடியா பார்த்து பறிக்கணும். பறிக்க தெரியாம என்ன தங்குறான்.
இது வரைக்கும்
இந்த இருக்கு இந்த இத ம் இப்படி பறிக்கணும்.
ம், இப்போதாம்மா கரெக்டாக பறிக்கிறான்.
ம் ம்
அத்தை பறிக்கிறாங்களடி, அது மாதிரி பறிங்க. பிடிச்சி இழுக்கிறான்.
காட்டு செடியெல்லாம் பறிக்கிறியா? காட்டு செடி.
கீழாலாம் பறிக்க தெரியலாமா அவனுக்கு?
ஆ, very good.
காட்டுங்க அவன் பறிச்சதை. ம், கரெக்டாக பறிச்சிட்டான்.
இந்த அஸ்விந்த் பறிச்சது.
அவனுக்கு வந்து கீழாலாம் பறிக்க தெரியல, மேலே பிடிச்சி இழுக்கிறான்.
ம்
ஒன்னே ஒன்று படிக்கிறான்.
ஒண்ணுதான் பறிக்கிறியா என்னமோ?
இந்த ஆளு பேச
ஆ, அதே மாதிரி பறி. அத்தை எவ்வளோ பறிச்சுட்டேன்னு பத்தியா? இங்க பாரு, அத்தை எவ்வளோ பறிச்சிருக்கான்னு பாரு. பச்சையா சாப்பிடுவியா நீ?
நல்லா இருக்கும்.
ம்
அப்புறம் எல்லாம் தண்ணி ஊற்றுனா பெருசா இருந்ததா?
ம்
மரம் தட்டில் போடு.
ம் இரு இரு போடும், இன்னும் கொஞ்சம் பறிச்சுட்டு அப்புறமா போடும்.
ம் ம்
பாருங்க, மாங்காய் மரத்தில் மாங்காய் காய்ச்சிருக்கு. பெரிய மாங்காவாக இருக்குது. பெரிய மாங்காவாக இருக்குல்ல.
ம்
நீ இப்போ என்ன பண்ண போற?
நான் மரத்தில் ஏறி படிப்பேன்.
மரத்தில் ஏறி பறிக்க போறிய?
ம்
மரத்தில் ஏற வேண்டாம், உளுந்துருவ. நல்லா பெரிய மாங்காவாக இருக்குது.
படிங்க.
வேண்டாண்டி, லேட்டாக பறிப்போம்.
ஏன்
பாருங்க, வல்லாரை கீரை வந்து நான் இந்த அளவுக்கு பறிச்சிருக்கிறேன். இவ்வளவு போதும். எல்லா கீரையுமே வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. இந்த கீரையை போய் நம்ம ஃபஸ்ட்டு நல்லா கழுவிடலாம். இந்த கீரையை வந்து நம்ம காம்பெல்லாம் கிள்ளிட்டு வெறும் இலையை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த காம்பு வந்து நமக்கு தேவையில்லை, அதனால நம்ம காம்பை வந்து கிள்ளிட்டு வெறும் இலையை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த இலையே எவ்வளோ அழகாக இருக்குது பாரு பாப்பா, அப்படியே சுருள் மாதிரி இருக்குது.
ஆமாம்மா.
வல்லாரை கீரையை வந்து சுத்தம் பண்ணிட்டு நல்லா சுத்தமாக அலசிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இந்த கீரையை வந்து நம்ம வந்து எண்ணெயிலே எல்லாம் வதக்கிட்டு எடுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டேன். மண் சட்டி சூடாயிட்டு இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ வந்து வரமிளகா சேர்த்துக்கிறேன். வரமிளகா நல்லா பொரிஞ்சிருச்சு, இப்போ எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு பத்து பூண்டு பல் எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா எண்ணெயிலே வதங்கிருச்சு. அது கூட வந்து நம்ம வல்லாரைக்கீரையை வந்து சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த கீரையும் வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இது உள்ள போக மாட்டேது. என்னடா என்னம்மா செய்ய போறீங்க?
இதில் வந்து நம்ம துவ அரைக்க போகிறோம் வல்லாரைக்கீரையில்.
துவையா? ஹரி துவையாங்கிறானே.
ஆமாம், இந்த கீரையில் நிறைய மருத்துவ குணம் இருக்குடா. இந்த கீரையை வந்து நம்ம சாப்பிடணும். பாருங்க, கீரை வந்து நல்லா வதங்கிருச்சு. வதங்கி நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து இதை வேற பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம்.
வதக்கி வச்ச பொருள் எல்லாமே வந்து நல்லா ஆறிடுச்சு. அது கூட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் புளி எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் வந்து துவை அரைச்சிட்டு வந்துட்டேன். சூப்பரான வல்லாரைக்கீரை துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அதனால் இந்த கீரையை வந்து நம்ம அடிக்கடி இந்த மாதிரி வந்து துவையல் அப்படி இல்லைன்னா சட்னி இந்த மாதிரி அரைச்சி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்க, நான் வந்து சாதம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த துவையில வந்து சாதத்து கூட பசஞ்சு சாப்பிட போகிறேன். சுடு சாதத்து கூட பசஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாதத்து கூட பசையிறப்பே நல்லா வாசமாக இருக்கு பாப்பா.
ம் இங்கே அடிக்குதுமா வாசம்.
ம்
எனக்கு நல்லா எச்சி ஊறுது.
இது சாதத்து கூட மட்டும் இல்லை, இட்லி தோசை கூடயும் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ம்
ம் எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்கு.
ம் இன்னைக்கு நைட்டு தோசை ஊற்றி இதை தொட்டு சாப்பிட்டு பார்ப்போமா?
ம் சாதத்து கூட பசஞ்சு சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து நம்ம இட்லி தோசைக்கும் வந்து தொட்டு சாப்பிட்லாம், நல்லா சூப்பராக இருக்கும். இந்த வல்லாரை கீரையை வந்து இந்த மாதிரி துவையல் அப்படி இல்லைன்னா சட்னி செஞ்சு சாப்பிட்லாம். இதை வந்து நம்ம அடிக்கடி வந்து செஞ்சு சாப்பிட்டோம்னா வயிற்று வலி, வெள்ளைப்படுதல் இதெல்லாம் வந்து இருக்கவே இருக்காது. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சரியாயிடும். அது மட்டும் இல்லை, இதில் நிறைய மருத்துவ குணமும் இருக்குது. இந்த கீரையை வந்து நம்ம அடிக்கடி வந்து சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த வல்லாரைக்கீரை கிடச்சிச்சின்னா நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அந்த கீரை வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டில் வந்து நிறைய அம்மா தான் சொன்னாங்க, இந்த கீரையில வந்து துவையல் அரைச்சி சாப்பிடாயி நல்லது உடம்புக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் இப்போ எங்கள் அம்மா சொன்னது மாதிரியே தான் நானும் வந்து இன்னைக்கு செஞ்சுருக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் செஞ்ச இந்த துவையல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.